Tamil பக்தி இலக்கியத்தில் ஒரு ஒப்பற்ற பொக்கிஷமாக திகழ்கிறது திருப்புகழ். முருகப்பெருமானை போற்றி பாடும் இந்த பாடல்கள் அவற்றின் இசை நயம், சந்த வேறுபாடுகள் மற்றும் ஆன்மீக ஆழத்திற்காக உலகளவில் போற்றப்படுகின்றன. திருப்புகழின் முக்கிய சிறப்புகள் பற்றி பார்க்கும்போது இசை மற்றும் சந்த நயம் கூடியதாகவும், திருப்புகழில் 1300க்கு மேற்பட்ட பாடல்கள் இன்று நமக்கு கிடைத்துள்ளன. இதில் 1088க்கும் மேற்பட்ட தனித்துவமான சந்த வேறுபாடுகள் உள்ளன. பாடல்களின் சந்தங்கள் நாவிற்கு பயிற்சியாகவும் செவிக்கு இனிமையாகவும் அமைகின்றன. வாழ்வியல் பிரச்சனைகளுக்கு தீர்வாகவும் அமைகிறது. திருப்புகழ் பாடல்களை பாராயணம் செய்வதன் மூலம் வாழ்க்கையின் பல்வேறு பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் என நம்பப்படுகிறது. திருமண தடை நீங்குவதற்கு விரல்மாறன் ஐந்து மலர்வாழி சிந்த என்ற பாடல் திருமண தடைகளை நீக்க வல்லது. ஜெகமாயை பாடல் கர்ப்பிணி பெண்களுக்கும் கருவின் வளர்ச்சிக்கும் உகந்தது. இருமேலும் ரோக பாடல் உடல் நல குறைபாடுகளை நீக்க பயன்படுத்தப்படுகின்றது. சரண கமலாலயத்தை அரை நிமிஷ செல்வம் பெருகவும் அண்டர்பதி குடியேற சொந்த வீடு அமையவும் உதவும் பாடல்களாகும். இது அல்லாமல் மேலும் அதிகமான ஆன்மீக பலன்களும் கிடைக்கின்றன. திருப்புகழை தொடர்ந்து ஓதுபவர்களுக்கு அஷ்டமா சித்திகள் கைகூடும் என்றும் மரண பயம் மற்றும் எதிரிகள் பயம் நீங்கும் என்றும் அருணகிரிநாதர் குறிப்பிட்டுள்ளார். இது ஒருவரின் இதயத்தில் பக்தியை தூண்டி ஆன்மீக விழிப்புணர்வை ஏற்படுத்துகிறது. மக்களுக்கான ஒரு எளிய தத்துவமாக அருணகிரிநாதர் கடினமான தத்துவங்களை எளிய முறையில் விளக்கியுள்ளார். இறைவனின் அருளே மனிதர்களின் துன்பங்களுக்கு மருந்தாகும் என்பதை திருப்புகழ் வலியுறுத்துகிறது. மொழி நடை தூய தமிழ் மற்றும் வடமொழி சொற்களை அழகாக கலந்து இவர் கையாண்டுள்ளார். அகப்பொருள் இலக்கியத்தில் உள்ள 5 நிலப்பரப்பு உவமைகளை இறைவனுக்கும் ஆன்மாவிற்குமான பக்தி தொடர்பாக இவர் மாற்றி காட்டியுள்ளார். திருப்புகழ் என்பது வெறும் பாடல் தொகுப்பு மட்டுமல்ல, அது பக்தியும் இசையும் தத்துவமும் கலந்த ஒரு தெய்வீக அமுதமாகும். இதை பாடுவதால் ஒருவருக்கு தேவையானதை இறைவன் அருளுவார் என்பது பக்தர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கை.